இமயமலை வெறும் மலைகளின் தொடர்ச்சியல்ல, அது அழகு மற்றும் ஆன்மீகத்தின் உறைவிடம். யுகயுகமாய் ஞானிகளும் ரிஷிகளும் சாகச விரும்பிகளும் தேடி வரும் ஒரு புனித பூமி. ஆனால் அதன் பனிப்போர்வைக்குள் அது பல நூறு ஆண்டுகளாக சில கொடூரமான, விசித்திரமான ரகசியங்களையும் மறைத்து வைத்திருக்கிறது. நாம் பேசப்போவது கற்பனையான ஏதி போன்ற கதைகளைப் பற்றியல்ல, உண்மையான, நம்மை உறைய வைக்கும் மர்மங்களைப் பற்றி. அப்படி ஒரு மர்மம்தான் இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரம் மீட்டர் உயரத்தில் நந்தாதேவி சிகரத்தின் அடிவாரத்தில் அமைந்துள்ள ரூப்குண்ட் ஏரி. உள்ளூர் மக்கள் இதை மர்ம ஏரி அல்லது எலும்புக்கூடுகளின் ஏரி என்று அச்சத்துடன் அழைக்கிறார்கள். ஏன் அப்படி அழைக்கிறார்கள்? வாருங்கள், அந்த மர்மத்தின் ஆழத்திற்குச் செல்வோம். வாங்க, அது என்னன்னு பார்ப்போம். நான் உங்கள் ஜாஸ்மின். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Kala Chakaram வழங்கும் மர்மங்கள் முடிவதில்லை. ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு. பிரிட்டிஷ் வன அதிகாரியான ஹரி கிஷன் மத்வால் தனது வழக்கமான ரோந்துப் பணியில் ஈடுபட்டிருந்த போது இயற்கையின் பேரழகில் உறைந்து போயிருந்த அந்த ஏரியைக் கண்டார். கோடைக்காலத்தில் பனி சற்றே உருகியிருந்த அந்த தருணத்தில் ஏரியின் தெளிந்த நீரின் கீழே ஏதோ மினுங்குவதைக் கண்டார். அருகில் சென்று பார்த்தபோது அவரது இரத்தம் உறைந்தது. அங்கே ஏரியின் அடியிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான மனித எலும்புக்கூடுகள் சிதறிக் கிடந்தன. அது ஒரு மாபெரும் மனிதப் புதைக்குழி போல காட்சியளித்தது. அந்த நொடியில் ரூப்குண்டின் அமைதி கலைந்து அதன் மர்மக் கதை வெளி உலகுக்கு வரத் தொடங்கியது. பனி முழுவதுமாக உருகத் தொடங்கியதும் மர்மத்தின் முழு பரிமாணமும் அதன் கொடூரமும் வெளிப்பட்டது. இது பத்து இருபது எலும்புக்கூடுகள் அல்ல, கிட்டத்தட்ட ஐநூறு முதல் அறுநூறு மனிதர்களின் எச்சங்கள் அங்கே இருந்தன. நூற்றுக்கணக்கான மண்டை ஓடுகள், கை கால்களின் எலும்புகள், சிலவற்றில் சதைகளும் தலைமுடியும் நகங்களும் கூட அந்த உறைபனிக் குளிரில் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டிருந்தன. இந்த எலும்புக்கூடுகள் யாருடையது? எப்படி ஒரே இடத்தில் இத்தனை பேர் இறந்தார்கள்? கோட்பாடு ஒன்று, ஜப்பானிய படையெடுப்பு. அது இரண்டாம் உலகப் போரின் உச்சக்கட்டம். எனவே பிரிட்டிஷ் அரசு உடனடியாக ஒரு முடிவுக்கு வந்தது. இது ரகசியமான மலைப்பாதை வழியாக இந்தியாவிற்குள் ஊடுருவ முயன்ற ஜப்பானிய வீரர்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்று அஞ்சியது. இந்த எண்ணம் பிரிட்டிஷ் இராணுவத்திற்கு பெரும் தலைவலியை கொடுத்தது. ஒரு இராணுவ புலனாய்வுக் குழு உடனடியாக ரூப்குண்டுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அங்கே செய்யப்பட்ட முதல் கட்ட ஆய்விலேயே அந்த எலும்புகள் மிகவும் பழமையானவை, நவீன துப்பாக்கிகளால் சிதைக்கப்படாதவை என்று தெரிய வந்தது. அவை ஜப்பானிய வீரர்களுடையது அல்ல என்பது உறுதியானது.
முதல் மர்மம் விலகியது. ஆனால் புதிர் அப்படியேதான் இருந்தது. கோட்பாடு இரண்டு, தொலைந்து போன இராணுவம். அடுத்ததாக வரலாற்றுப் பக்கங்கள் புரட்டப்பட்டன. பதினெட்டாம் நூற்றாண்டில் காஷ்மீரின் தளபதியான ஜெனரல் ஜோராவர் சிங் திபெத்தை வென்றுவிட்டு தனது படையுடன் திரும்பும்போது இந்த இமயமலைப் பகுதியில் ஏற்பட்ட மோசமான வானிலையில் சிக்கி தனது முழு படையுடன் அழிந்து போயிருக்கலாம் என்று ஒரு வலுவான கோட்பாடு உருவானது. இது பலராலும் நம்பப்பட்டது. ஒரு இராணுவத்தின் சோகமான முடிவு என்று கதை பரவியது. ஆனால் எலும்புகளுடன் கிடந்த சில மரப்பொருட்களும் தோல் செருப்புகளும் ஒரு இராணுவத்திற்கே உரியதாகத் தெரியவில்லை. இந்த கோட்பாடும் மெல்ல மெல்ல வலுவிழந்தது. இந்த அறிவியல் கோட்பாடுகளுக்கும் அரசாங்கத்தின் யூகங்களுக்கும் மத்தியில் அந்த பகுதி மக்கள் பல தலைமுறைகளாக ஒரு கதையைச் சொல்லி வந்தனர். அது அறிவியலை விட உணர்வுபூர்வமான ஒரு பதிலாக இருந்தது. அது நந்தாதேவி தெய்வத்தைப் பற்றியது. கன்னோஜ் நாட்டை ஆண்டு வந்த அரசர் யசோதவல் தனது கர்ப்பிணி ராணியான பலாம்பா மற்றும் ஒரு பெரிய பரிவாரக் கூட்டத்துடன் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் நந்தாதேவி ராஜஜாத் யாத்திரைக்குப் புறப்பட்டார். ஆனால் அரசரின் நோக்கம் பக்தியில் மட்டுமில்லை, ஆடம்பரத்திலும் இருந்தது. பாடகர்கள், நடன மங்கைகள் என ஒரு கொண்டாட்டக் குழுவையே அவர் மலைக்கு அழைத்துச் சென்றார். அவர்களின் ஆட்டம் பாட்டம் மற்றும் ஆடம்பரமான கொண்டாட்டங்கள் அந்த புனிதமான மலையின் காவல் தெய்வமான நந்தாதேவியை பெரும் கோபத்திற்கு உள்ளாக்கியது. ஒரு புனித யாத்திரையை அவமதித்ததாக தேவி கருதினாள். தெய்வத்தின் கோபம் ஒரு பயங்கரமான ஆலங்கட்டி மழையாக வெளிப்பட்டது. வானம் இடி முழங்கியது. கதைகளின்படி இரும்பைப் போல கடினமான பெரிய பெரிய பனிக்கட்டிகள் வானிலிருந்து கணக்கிலடங்காமல் விழுந்து யாத்திரைக் குழுவில் இருந்த அனைவரையும் தலையில் துல்லியமாகத் தாக்கிக் கொன்றது. அவர்களின் ஆடம்பரம் அதே இடத்தில் அவர்களை அழித்தது. பல மண்டை ஓடுகளிலிருந்த ஒரே மாதிரியான குறுகிய மற்றும் ஆழமான விரிசல்களுக்கு இந்த கதை ஒரு பொருத்தமான பதிலாக அமைந்தது. பல தசாப்தங்களாக இதுவே ரூப்குண்ட் மர்மத்தின் அசைக்க முடியாத உண்மைக் கதையாக நம்பப்பட்டது. காலம் மாறியது, தொழில்நுட்பம் வளர்ந்தது. இருபத்தியோராம் நூற்றாண்டில் இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியைச் சேர்ந்த சர்வதேச விஞ்ஞானிகள் குழு அந்த எலும்புக்கூடுகளில் இருந்து டிஎன்ஏ மாதிரிகளை சேகரித்து கார்பன் டேட்டிங் மற்றும் மரபணு பகுப்பாய்வு போன்ற விரிவான ஆய்வுகளை நடத்தியது. பல ஆண்டுகளாக நீடித்த அந்த ஆய்வின் முடிவுகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியானது. அந்த முடிவுகள் அதுவரை நாம் கேட்ட, நம்பிய அனைத்து கதைகளையும் கோட்பாடுகளையும் சுக்குநூறாக உடைத்தெறிந்தன. அந்த முடிவுகள் மர்மத்தை விடுவிப்பதற்குப் பதிலாக அதை இன்னும் இன்னும் ஆழமாக்கின. ரூப்குண்ட் ஏரியிலிருந்த எலும்புக்கூடுகள் ஒரே நேரத்தில் ஒரே சம்பவத்தில் இறந்த ஒரு குழுவினர் அல்ல. அவை ஒரே இனத்தைச் சேர்ந்தவையும் அல்ல.
ஆய்வின் முடிவில் அந்த எலும்புக்கூடுகள் மூன்று வெவ்வேறு காலகட்டத்தைச் சேர்ந்த மூன்று வெவ்வேறு மரபணுக்களைக் கொண்ட குழுக்களாக பிரிக்கப்பட்டன. குழு ஒன்று, இவர்கள் தெற்காசிய, அதாவது இந்திய துணைக்கண்டத்தைச் சேர்ந்த மக்கள், இன்றைய இந்தியர்களைப் போன்ற மரபணு அமைப்பு. இவர்கள் கியோபி எட்டாம் நூற்றாண்டு வாக்கில், அதாவது சுமார் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரே சம்பவத்தில் இறந்திருக்கிறார்கள். இது ஒருவேளை நாட்டுப்புறக் கதையில் வரும் அந்த ஆலங்கட்டி மழையாக இருக்கலாம். குழு இரண்டு, இதுதான் மிகப்பெரிய மர்மம். இவர்கள் கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதியைச் சேர்ந்த மக்கள். அதாவது இன்றைய கிரீஸ் அல்லது கிரீட் தீவைச் சேர்ந்தவர்களைப் போன்ற மரபணு அமைப்பைக் கொண்டவர்கள். இவர்கள் முதல் குழுவிலிருந்து சுமார் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து, அதாவது கியோபி பதினெட்டாம் நூற்றாண்டில், அதாவது இருநூறு அல்லது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்திருக்கிறார்கள். குழு மூன்று, இந்த இரண்டு குழுக்களுடனும் சம்பந்தமில்லாத தென்கிழக்கு ஆசிய மரபணுவைக் கொண்ட ஓரிருவர். இந்த கண்டுபிடிப்பு ஒட்டுமொத்த ஆராய்ச்சியாளர்களையும் வரலாற்று ஆசிரியர்களையும் மாபெரும் குழப்பத்தில் ஆழ்த்தியது. இப்போது ஒரு நிமிடம் சிந்தித்துப் பாருங்கள். கிபி எட்டாம் நூற்றாண்டில் ஒரு இந்திய குழு அந்த ஏரியில் மடிந்து போகிறது. ஒருவேளை அது ஒரு புனித யாத்திரையாக இருக்கலாம். சரி, ஆனால் அதிலிருந்து ஆயிரம் ஆண்டுகள் கழித்து ஐரோப்பாவின் கிரீஸ் தேசத்தைச் சேர்ந்த ஒரு குழு எந்த ஒரு வரைபடத்திலும் இல்லாத உலகின் உச்சியில் இருக்கும் அதே இடத்திற்கு, அதே ஏரிக்கு எப்படி வந்தது? எதற்காக வந்தது? அவர்களுக்கு அங்கே என்ன வேலை? அவர்களுக்கும் முதல் குழுவிற்கும் என்ன சம்பந்தம்? ஏதாவது தொடர்பு இருந்ததா? அல்லது இது தற்செயலானதா? அவர்கள் வர்த்தகர்களா, யாத்ரீகர்களா, அல்லது ஏதேனும் ரகசிய பயணத்தில் வந்தவர்களா? அந்த காலத்தில் கிரீஸிலிருந்து இந்தியாவுக்கு இவ்வளவு கடினமான ஒரு பயணத்தை அவர்கள் ஏன் மேற்கொண்டார்கள்? முக்கியமாக, அவர்களும் எப்படி அதே இடத்திலே இறந்தார்கள்? ரூப்குண்ட் என்பது ஒரே ஒரு மர்மத்தின் கதை அல்ல. அது பல கதைகள், பல இனங்கள், பல நூற்றாண்டுகள் அடங்கிய ஒரு மர்மத்தின் பெட்டகம். அறிவியல் ஒரு புதிரை விடுவிக்கும் என்று பார்த்தால், அது இங்கே பல புதிய, ஆழமான, விடை காண முடியாத புதிர்களை உருவாக்கிவிட்டு அமைதியாக நிற்கிறது. ஒரு ஏரி, நூற்றுக்கணக்கான எலும்புக்கூடுகள், ஆனால் ஆயிரம் வருடங்கள் நீளும் ஒரு விடை தெரியா புதிர். ரூப்குண்டின் பனிப்படலத்திற்கு அடியில் இன்னும் எத்தனை ரகசியங்கள், எத்தனை கதைகள், எத்தனை கண்ணீர் துளிகள் உறங்கிக் கொண்டிருக்கின்றனவோ? ரூப்குண்டின் ரகசியங்கள் இன்னும் பனிப்போர்வைக்குள் புதைந்துதான் கிடக்கின்றன. அறிவியல் வெளிச்சம் பாய்ச்சினாலும் அதன் மர்மம் மட்டும் ஆழ்ந்து கொண்டே செல்கிறது. உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மர்மமான பயணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.
இதுபோன்ற இந்தியாவின் மறைக்கப்பட்ட வரலாற்று மர்மங்களையும் அமானுஷ்யம் நிறைந்த கதைகளையும் தொடர்ந்து அறிய எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐகானை அழுத்தினால் எங்களின் அடுத்த தேடல் உங்களைத் தேடி வரும். அடுத்த ஒரு மர்மத்தின் தடயங்களுடன் உங்களைச் சந்திக்கும் வரை இணைந்திருங்கள்.